நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் பார்த்தீங்க அப்படின்னா இந்திய ராணுவம் வந்து அதிரடியாக களமிறங்கியிருக்காங்க. சிக்கிய தீவிரவாதிகளுடைய நெட்வொர்க் இதனால கலக்கத்தில் இருக்காங்க. அதே போல பார்த்தீங்க அப்படின்னா எங்களை விட்டுருங்க, நாங்கள் எதுவுமே பண்ணலை, இதுக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு India கிட்டையும் இந்திய இராணுவத்துக்கிட்டையும் கதற ஆரம்பிச்சிருக்காங்க தீவிரவாதிகள். அதை பற்றிய தகவலை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதை தொடர்ந்தே பார்த்தீங்க அப்படின்னா India வந்து கடுமையான பதிலடி ஒன்று கொடுத்துருக்காங்க. அதாவது பாகிஸ்தானுடைய கொடியை வந்து அகற்றியிருக்காங்க, நீக்கியிருக்காங்க நண்பர்களே. இது இப்போ பெரும் பேசும் பொருளாகி இருக்கு, பாகிஸ்தானை அலற விட்டுருக்கு அப்படிங்கிற தகவல் தான் நமக்கு கிடைச்சிருக்கு. இதை பற்றியெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது போன்ற லேட்டஸ்டான தகவல் உங்களை வந்து சேரும் நண்பர்களே. என்ன நண்பர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சா? இப்போ அவங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஜம்மு காஷ்மீர் பஹல்காம் பகுதியில் சுற்றுலா பயணிகள் மேலே நடத்தப்பட்ட தீவிரவாத தாக்குதல் சம்பவம் உலகம் முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலையில தான் தீவிரவாதிகளை கைது செய்யறதுக்காக நம்முடைய இராணுவம் காவல்துறை நடத்தும் தேடுதல் வேட்டையில தீவிரவாதிகள் சம்பந்தப்பட்ட வீடுகளை இடித்தும் 100க்கும் மேற்பட்டோர் கைதும் செய்யப்பட்டிருக்காங்க. தீவிரவாதிகள் மேல நடவடிக்கை எடுக்கும் விதமாக ராணுவம் மற்றும் காவல்துறை தீவிரமாக பணியாற்றிட்டு வர்றாங்க. ராணுவத்தினர் தீவிரவாதிகள் மற்றும் அவங்களுடைய அனுதாபிகள் சம்பந்தப்பட்ட இடங்களை இன்னைக்கு தீவிர தேடுதல் வேட்டையை நடத்தியிருக்காங்க. அப்போது ஏராளமான வீடுகள் இடிக்கப்பட்டிருக்கு. மேலும் 100க்கும் மேற்பட்டோரை பிடிச்சு விசாரணை மேற்கொண்டுட்டு வர்றாங்க. இது குறித்து ராணுவ அதிகாரிகள் என்ன சொல்றாங்கன்னா, கடந்த 48 மணி நேரத்தில் தீவிரவாதிகள் சம்பந்தப்பட்ட 5 வீடுகள் இடிக்கப்பட்டிருக்கு. தீவிரவாதி செயல்களில் ஈடுபடுவோர் அல்லது துணை செல்வோருக்கு இதே நடவடிக்கைகள் தொடரும். முக்கியமாக அனந்த் நகரில் இருக்கும் மோஸ்ட் வாண்டட் தீவிரவாதிகள் ஆதில் தோஹிர், அசீப் ஷேக் ஆகியோர் நெட்வொர்க்கை வந்து தீவிரமாக சோதனை நடத்திட்டு வர்றோம். இவங்கள ஆதில் தோஹிர் நேரடியாகவே பகல்காம் தாக்குதலில் ஈடுபட்டிருக்கான் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. முக்கியமாக தெற்கு காஷ்மீர்ல தீவிரவாதத்துக்கு துணை செல்லும் 100க்கும் மேற்பட்ட கள பணியாளர்களை சுற்றி வளைச்சிருக்கிறோம். அப்போது பந்திபோரா பகுதியில் தீவிரவாதிகள் எங்கள் மேல தாக்குதல் நடத்தினாங்க. துப்பாக்கி சண்டையின் போது 2 காவல்துறை அதிகாரிகள் வந்து காயமடைஞ்சாங்க அப்படின்னு அந்த அதிகாரி சொல்லியிருக்கிறாரு. அனந்தநகர் முழுவதும் சோதனை வந்து தொடர்ந்து நடைபெற்றுட்டு வருது. மாவட்டம் முழுவதும் சோதனை சாவடிகளை அதிகரித்து சந்தேகத்துக்குரிய நடவடிக்கைகளை கண்காணிச்சிட்டு வர்றோம். குல்காம் பகுதியில் 2 தீவிரவாதிகளின் ஆதரவாளர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஸ்ரீநகர்லையும் தீவிரவாதிகள் சம்பந்தப்பட்ட இடங்கள்ல தொடர் சோதனைகள்ல நாங்கள் ஈடுபட்டுட்டு வர்றோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இந்த நிலையில தான் எங்களை விட்டுருங்க, காஷ்மீர் தாக்குதலை நாங்கள் நடத்தலை அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானுடைய தி ரெசிடென்ட் ஃப்ரண்ட் அப்படிங்கிறது அந்தர் பல்ட்டி அடிச்சிருக்கு. அதாவது ஜம்மு காஷ்மீர்ல நடந்த பயங்கரவாத தாக்குதலில் 26க்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் வந்து கொல்லப்பட்டாங்க இல்லையா? இந்த தாக்குதலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தி ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் அப்படிங்கிற அமைப்பு வந்து பொறுப்பேற்றாங்க. தற்போது பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுக்க India தீவிரமாகிட்டு வரும் நிலையில தான் காஷ்மீர் தாக்குதலுக்கும் எங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை அப்படின்னு அந்த அமைப்பு திடீரென அந்தர் பல்ட்டி அடிச்சிருக்கு. மேலும் இந்திய சைபர் மற்றும் உளவுத்துறை மீது பரபரப்பான குற்றச்சாட்டுகளை அந்த பயங்கரவாத அமைப்பு முன்வைத்துள்ள நிலையில தான் அதன் பின்னணி குறித்த பரபரப்பான தகவல் வெளியாகிருக்கு.
அதாவது ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பஹல்காம் தாக்குதலை நாங்கள் தான் வந்து நடத்தினோம் அப்படின்னா அந்த அமைப்பு வந்து தன்னுடைய அதிகாரப்பூர்வ சமூக வலைதள பக்கத்தில் தெரிவிச்சிச்சு. இந்த அமைப்பு பாகிஸ்தான்லேருந்து செயல்படுறது மட்டும் இல்லாமல் இது லஷ்கர் இ தொய்பா அப்படிங்கிற பயங்கரவாத அமைப்புடைய துணை பிரிவாக இருக்கு. இதனையடுத்து தான் பாகிஸ்தானுடைய தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்க India தயாராயிட்டு வருது. இதனால பாகிஸ்தான் நடுங்கி போயிருக்கு. இந்த நிலையில தான் திடீரென தி ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் அப்படிங்கிற பயங்கரவாத அமைப்பு பல்டி அடிச்சிருக்காங்க. காஷ்மீர் தாக்குதலுக்கும் எங்களுக்கும் எந்த தொடர்புமே இல்லை அப்படின்னு அறிக்கை வெளியிட்டிருக்கு. TRF அப்படின்னு சொல்லப்படுகிற தி ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் அப்படிங்கிற அமைப்பு சார்பில் வெளியிட்டுள்ள அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பஹல்காம் சம்பவத்துக்கும் எங்களுக்கும் எந்த தொடர்பு இல்லை அப்படிங்கிறத நாங்கள் வந்து சந்தேகத்திற்கு இடமில்லாமல் சொல்றோம். இந்த தாக்குதல் தொடர்பாக எங்கள் மேல குற்றம் சாட்டுவது தவறானது. இது மட்டும் இல்லாம அவசரமானதோடு காஷ்மீரை அவமதிக்கும் பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாகும். பஹல்காம் தாக்குதல் நடந்த சிறிது நேரத்துக்கு அப்புறம் எங்களுடைய டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ல எங்களால் அங்கீகரிக்கப்படாத ஒரு மெசேஜ் வந்து பதிவிடப்பட்டுச்சு. இதை பத்தி நாங்கள் ஆடிட் செய்தோம். அப்பதான் இது வந்து சைபர் ஊடுருவல் அப்படிங்கிறத நாங்கள் தெரிந்து கொண்டோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. மேலும் இது வந்து இந்தியாவுடைய டிஜிட்டல் சார்ந்த டாக்டிக்ல ஒரு வகையாகும். இந்த குறைபாடு தொடர்பாக முழு விசாரணையை நடத்திட்டு வர்றோம். ஆரம்ப கட்ட விசாரணையில இது இந்திய சைபர் மற்றும் உளவு அதிகாரிகளுடைய சதியாக இருக்கலாம் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. அரசியல் ஆதாயத்துக்காக India இப்படி குழப்பத்தை உருவாக்குவது அப்படிங்கிறது இது முதல் முறை இல்லை அப்படின்னு அவங்க அப்படியே India மேல பழிய தூக்கி போட்டிருக்காங்க. முதல்ல காஷ்மீர் தாக்குதலை நாங்கள் தான் நடத்தணும் அப்படின்னு த ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் அமைப்பு அறிவிச்சிச்சு. ஒருவேளை அவர்களுடைய வலைதள பக்கத்துல தவறாக பதிவிட்டிருந்தால் அதை உடனடியாக நீக்கியிருக்கலாம், இல்லை அப்படின்னா உடனடியாக மறுப்பு தெரிவிச்சிருக்கலாம். ஆனா India வுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான பிரச்சனை அப்படிங்கிறது முற்றி மோதல் வெடிக்கும் வரைக்கும் அந்த அமைப்பு காத்திருந்து இப்போது இந்த அறிக்கையை விடுறது ஏன் அப்படிங்கிற கேள்வி இப்போ நமக்கு மட்டுமில்ல பலருக்குமே எழுந்திருக்கு. ஆனா இவ்வளவு நாள் வெயிட் பண்ணி இப்போ வந்து அந்த அமைப்பு வந்து அந்தர்பல்ட்டி அடிச்சிருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் India நடத்திட்டு வரும், India செஞ்சுட்டு வரும் மிகப்பெரிய நடவடிக்கையும் அதிரடி சம்பவங்களும் தான். மேலும் இதனால காஷ்மீர் பயங்கரவாத தாக்குதலுக்கு India பதிலடி கொடுக்க தயாராகி வருவதை பார்த்து அந்த அமைப்பும் பாகிஸ்தானும் பயந்ததுதான் காரணம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது தற்போது பாகிஸ்தான் வந்து மிகுந்த நிதி நெருக்கடியில சிக்கி தவிக்குது. ஏற்கனவே ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் எல்லையில நடந்த மோதல்ல பாகிஸ்தான் ராணுவத்தை ஓட ஓட தாலிபான்கள் விரட்டி அடிச்சாங்க. அதுக்கப்புறமா பலுச்சிஸ்தான் அமைப்பினர் உள்நாட்டில் நடத்திய தாக்குதலையும் பாகிஸ்தான் ராணுவம் பெரும் இழப்பை சந்திச்சிச்சு. பாகிஸ்தானுடைய ராணுவ பலம் இப்படி இருக்கும்போது நம்ம கிட்ட மோதுனா அது பாகிஸ்தானுக்கு பெரும் பிரச்சனையாக மாறும். குறிப்பாக பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் புறமுதுக காட்டிட்டு ஓட்டம் பிடிப்பாங்க. மேலும் தற்போது முதல் கட்டமாக நம்முடைய நாடு பாகிஸ்தானுக்கு சில முக்கிய விஷயங்கள்ல கை வச்சிருக்காங்க. அதாவது அது என்னென்ன மாதிரியான நடவடிக்கை அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பல வீடியோக்களில் பேசியிருக்கிறோம். பாகிஸ்தானியர்களை வெளியேற்றது, சிந்து நதி ஒப்பந்தத்தை ரத்து செஞ்சது, சார்க் விசா திட்டத்தை வந்து ரத்து செஞ்சது அப்படின்னு அடுத்தடுத்து பல நடவடிக்கைகளை செஞ்சுட்டு வந்தாங்க India. இதை கண்டு தான் இப்போ பாகிஸ்தான் வந்து அலற ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து India எடுத்த இந்த நடவடிக்கை வந்து பாகிஸ்தான்ல வரும் நாட்கள்ல பெரும் பிரச்சனையை வந்து சந்திக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது.
இதற்கிடையில தான் நம் நாட்டுடன் மோதினால் அது பாகிஸ்தான் மக்களுடைய வாழ்வாதாரத்தை இன்னும் பாதிக்கும், இன்னும் அதிகமாக பாதிக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த பயங்கரவாத தாக்குதல் விஷயத்துல பெரும்பான்மையான அமெரிக்கா, ரஷ்யா, பிரிட்டன் உள்பட பல உலக நாடுகள் நமக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. இதை உணர்ந்து தான் பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் அவர்கள் நியாயமான விசாரணைக்கு ஒத்துழைப்பதாக நேற்றைய தினம் அறிவிச்சாரு. இப்படி பாகிஸ்தான் பயந்து வரும் நிலையில தான் த ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் அப்படிங்கிற அமைப்பும் காஷ்மீர் தாக்குதலுக்கும் எங்களுக்கும் தொடர்பு இல்லை அப்படின்னு சொல்லி அறிக்கையை வெளியிட்டிருக்கு. இதுலேருந்தே அந்த அமைப்பு எந்த அளவுக்கு பயந்து போய் இந்தியாவை கண்டு அலற ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இதே வேளையில India வந்து அடுத்த ஒரு நடவடிக்கை எடுத்திருக்காங்க. பாகிஸ்தானுடைய கொடியை வந்து அகற்றியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கலாம். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே கடந்த 1972ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா சிம்லா ஒப்பந்தம் வந்து போடப்பட்டுச்சு. பாகிஸ்தான் வந்து இதை தற்காலிகமாக ரத்து செஞ்சிருக்கும் நிலையில தான் இந்த ஒப்பந்தம் கையெழுத்தான வரலாற்று சிறப்புமிக்க மேசையிலிருந்து பாகிஸ்தானுடைய கொடியை வந்து India அகற்றியிருக்காங்க. அதாவது இந்த மேஜையில் அமர்ந்து தான் அப்போதைய பிரதமர் இந்திரா காந்தி மற்றும் பாகிஸ்தானுடைய பிரதமர் சுல்பிகார் அலி பூட்டோ அவர்கள் சிம்லா ஒப்பந்தத்துக்கு வந்து கையெழுத்திட்டு இருந்திருக்காங்க. அதாவது பாகிஸ்தான் வந்து இந்தியாவை பழி வாங்கணும்னு நினைச்சு தானே தன் தலையில வந்து மண்ணவாரி கொட்டிக்கும், சொந்த காசுலேயே சூனி வச்சுக்கோம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் பாகிஸ்தான் வந்து இப்போ நடந்திருக்கு. என்ன அப்படின்னா India வந்து பல நடவடிக்கைகள் எடுத்தாங்க இல்லையா, சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை ரத்து செஞ்சது அப்படின்னு. இதுக்கு பதிலடி கொடுப்பதாக நினைச்சு சிம்லா ஒப்பந்தத்தை வந்து பாகிஸ்தான் வந்து ரத்து செஞ்சிருக்கு. இரண்டு நாடுகளுக்கும் இந்த ஒப்பந்தம் வந்து மிகவும் முக்கியமானதாகும். கடந்த 1971ஆம் ஆண்டு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே போர் மூண்டுச்சு. இந்த போரை அடுத்து தான் இனி இது போன்ற சூழல் ஏற்படக்கூடாது அப்படின்னு இரண்டு நாடுகளுமே சேர்ந்து ஒரு ஒப்பந்தத்தை ஏற்படுத்தினாங்க. அதுதான் சிம்லா ஒப்பந்தம். இது வந்து அமைதிக்கான ஒப்பந்தமாக பார்க்கப்பட்டுச்சு. இது வந்து ஹிமாச்சல பிரதேசத்துடைய தலைநகர் சிம்லாவில் கையெழுத்தாச்சு. இதற்கு கையெழுத்து போட பாகிஸ்தானுடைய அப்போதைய பிரதமர் சுல்பிகார் அலி பூட்டோ சிம்லாவுக்கு வந்திருந்தாரு. ஒரு பக்கம் பூட்டோவும் மறுபக்கம் இந்திய பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள் அப்படின்னு இருவரும் ஒப்பந்தத்துல கையெழுத்திட்டாங்க. இந்த ஒப்பந்தம் கையெழுத்து போட பயன்பட்ட மேசை வந்து இன்னும் சிம்லாவில் வரலாற்று சின்னமாக பாதுகாக்கப்பட்டுட்டு வருது. இதுல வழக்கமாக India பாகிஸ்தான் அப்படின்னு இரண்டு நாட்டுடைய கொடிகள் வந்து இடம்பெற்றிருக்கும். ஆனா இப்போது பாகிஸ்தான் வந்து சிம்லா ஒப்பந்தத்தை தற்காலிகமாக ரத்து செஞ்சிருக்கிறதுனால அந்த நாட்டுடைய கொடியை மேஜையிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கு. அதே போல மேஜையில பாத்தீங்கன்னா தற்போது இந்திய கொடி மட்டும்தான் இருக்கு. வரலாற்று சின்னத்திலிருந்து பாகிஸ்தானை நீக்கியதற்கு ஒப்பானதாக இது பார்க்கப்படுது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. சரி நண்பர்கள், இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.